நமஸ்காரம். அஸ்ம சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இன்னைக்கு நம்ம திருப்பாவை அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த திருப்பாவையில் இருபதாவது பாசுரம் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் தவிர்க்கும் கலியே துயிலழாய் அப்படிங்கிற பாசுரம். சாதாரணமாக நான் ஒவ்வொரு பாசுரத்தையும் முன்னாடியே சொல்கிறது தான். ஏன் வருஷா வருஷம் நம்ம திருப்பாவை கேட்குறோமே, இந்த வருஷம் என்ன விசேஷம்? ஒவ்வொரு வருஷமும் உபன்யாசகர்கள் ஏதாவது விசேஷமாக சொல்லிகிட்டே இருக்கா. இன்றைக்கும் நம்ம கேட்டோம்னா ராமாயண மகாபாரதங்களில் ஒவ்வொரு தரம் கேட்கிற போதும் புதுசு புதுசாக ஏதோ விஷயங்கள் வந்துட்டே இருக்கு. அந்த மாதிரி ஏன்னா சொல்கிறவாளுக்கும் ஏதாவது புதுசாக சொல்லணுமே, அடுத்தவா புதுசாக கேட்கணுமே, ஆர்வத்தோடு கேட்கணுமே, தொஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தோட புதுசு புதுசாக திங்க் பண்ணி எவ்வளோ உபன்யாசங்கள் புதுசு புதுசாக சொல்லிட்டு இருக்கா. அந்த மாதிரி நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வருஷா வருஷம் சொல்கிறத விட இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இந்த வருஷம் ஆழ்வார்களுடைய அந்த தமிழ் மேல் இருக்கக்கூடிய பற்று, தமிழ் வளர்ந்தது அப்படின்னா ஆழ்வார்களாலும் நாயன்மார்களாலும் சித்த புருஷர்களாலும் தான், சித்தர்களாலும் தான். அதனால் இந்த வருஷம் ஆழ்வார்கள் மேல் இருக்கக்கூடிய அந்த பக்தி, அவர்கள் பக்தியோடு இழைந்து இழைத்து தமிழை சிறப்பித்தார்கள். ஆண்டாளுடைய பக்தி தமிழினுடைய சிறப்பு, தமிழ் வளர்ந்த விதம், அதில் இந்த தமிழினுடைய அழகும் ஆண்டாளுடைய பக்தியும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இருபதாவது பாசுரம் இருபதாவது பாசுரம் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் துருவே திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். அதாவது இதற்கு முன்னாடி பாசுரங்களை நம்ம பார்த்தோம். முக்காலத்தையும் பேசுகிறா ஆண்டாள். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இதில் கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி இருக்கு. ஏன்னா அந்த வார்த்தை பாருங்கோ, இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். சாதாரணமாக இந்த அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது முப்பத்து மூவர் அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள் அப்படிங்கிற அர்த்தம். முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு அவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு சின்ன துன்பம் நேர்வதற்கு முன்னமேயே அவர்களுடைய நடுக்கத்தை போக்குகின்ற மிடுக்கனை முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். கப்பம்னா நடுக்கம், கப்பம்னா வேற ஒரு மீனிங் இருக்கு. அதை நம்ம தமிழினுடைய அழகை வரைச்சி அதில் பார்க்கலாம். சாதாரண அர்த்தத்தை நம்ம பார்த்துடலாம். நித்திரை நீங்கி எழுந்திருப்பாயாக, சீக்கிரம் எழுந்திரு. எப்படி பண்ணணும்? நீ எப்படிப்பட்டவன்? பக்தர்களை காக்க வல்லவன், நேர்மை உடையவன், கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். நீ செப்பமுடையாய், நேர்மையானவன், வல்லமையுடையாய், திரளுடையாய், வல்லமையுடையாய், பகைவர்க்கு துக்கத்தை தருகின்ற குற்றம் குற்றமற்றவனே, குற்றமானவனே, குற்றமற்றவனே. அதாவது குற்றம் உள்ளவர்களுக்கு குற்றத்தை தருபவனே, டபுள் நெகட்டிவ். அந்த மாதிரி யார் யார்கள்லாம் உனக்கு குற்றத்தை செய்து துக்கத்தை தருவார்களோ அவர்களுக்கு துக்கத்தை தருகின்றவனே, குற்றமற்றவனே. நீ ஆனால் எந்த விதமான குற்றத்தையும் செய்யாதவன், செய்யக்கூடாதவன், செய் செய்ய இயலாதவன். அதாவது பகவானை பார்க்கச்சே இவன் காருண்யன், சீலன், கருணா கட்டாட்சன். அப்படிப்பட்ட நீ துயிலெழுவாய். பொற்கலசங்களைப் போன்ற மென்மையான உடலை சனங்களை உடைய செந்நிறமான வாயையும், அதாவது செவ்வாய் சிறு மருங்கல், சிறிய இடை சிறு மருங்கல் உடைய திருமகள் போன்றவளையே நப்பின்னை பிராட்டியே உறக்கம் நீங்கி எழுந்திருப்பாயாக. நோன்புக்கு வேண்டிய திருவாலவட்டத்தையும், அதாவது திருவாலவட்டம்னா விசிறி, கண்ணாடி, நீங்கள் கோயிலில் பார்த்துருப்பேன் என்னெல்லாம் பெருமாளுக்கு காட்டுறா, விசிறி காட்டுவா, கண்ணாடி காட்டுவா, அந்த ஒரு அழகழகாக இருக்கக்கூடிய அனைத்தையும் பெருமாளுக்கு காட்டுவா. அது எதற்குன்னு ஏந்திருக்கிறதுக்கு முன்னாடி அதெல்லாம் பார்த்துட்டு ஏந்திருக்கணும் அப்படின்னு வச்சுட்டு இருக்கா. இதை சில பேர் சொல்லுவா, கரத்தையே பார்த்துட்டு ஏந்திருக்கணும், தன்னுடைய வலது கரத்தை அப்படின்னு சொல்லுவா. கராக்னே வசதே லக்ஷ்மி, கராக்ரே வசதே லக்ஷ்மி, கரமத்தியே சரஸ்வதி, கரமூலேத்து கோவிந்தக பிரபாதே கரதர்சனம் அப்படின்னு சொல்லுவா. அந்த கரத்தை பார்த்துட்டு எதிர்க்கணும்னு. அனைத்து விதமான நமக்கு இந்த நாள் நல்லா இருக்கணும் சுவாமி, ஏந்தோம்னா நிம்மதியாக இருக்கணும், எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது. நிறைய பிரச்சனை வருங்கிறது தெரியும், இருந்தாலுமே நாம் எதை எதிர்கொள்ள வேண்டாமே, பிரச்சனை எதுவுமே வேண்டாம், நிம்மதியாக இருக்கணும். ஏன்னா சுகமாக இருக்கணும், இந்த ஒரு நாளாவது கொஞ்சம் திருப்தியாக போகணும், இப்படி தானே நினச்சிட்டு எழுந்திருப்போம். அதுதான் சொன்னார், உனது கணவனையும் எங்களுக்கு கொடுத்து இப்போதே எங்களை நீராடச் செய்வாயாக அப்படின்னு சொல்கிறார். இதில் ஒரு சிறப்பு பொருள் என்னங்கிறத கொஞ்சமாக பார்த்துட்டு நம்ம தமிழினுடைய அழகு பார்க்கலாம். விளக்கங்கள் நிறைய கொடுத்துருக்கா பெரியவா பெரியவாச்சான் பிள்ளையிலேருந்து விளக்கங்கள் ரொம்ப அற்புதமான விளக்கங்கள் இருக்குது. முப்பத்து முக்கோடி தேவர்கள், முப்பத்து முக்கோடி தேவர்கள்னா யார் யார் அவா, அது முதல்ல தெரியணும் இல்லையா? எட்டு வசுக்கள், அஷ்ட வசுக்கள்னு சொல்லக்கூடியவா அஷ்ட வசுக்கள், பதினோரு ருத்ரர்கள், ருத்ரர் பதினொருவர் அப்படின்னு சொல்றார். பதினோரு ருத்ரர்கள். அடுத்தது பன்னிரெண்டு ஆதித்யர்கள், சூரியர்கள் பன்னிரெண்டு ஆதித்யர்கள். சில பேர் சொல்லுவா அஸ்வினி தேவர் இருவர் அப்படின்னு. அஸ்வினி தேவருடைய அம்சமாக பிறந்தவர் தான் நகுல சகாதேவர்கள் அப்படின்னு அந்த அஸ்வினி தேவர்கள் இருவர். அல்லது சில பேர் என்ன சொல்லுவா, இந்திரனும் பிரஜாபதியும் அப்படின்னு சில பேர் சொல்லுவதுண்டு. இதற்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடியவனே. இதெல்லாம் யார் சொல்றா? பிருகதாரண்ய உபநிஷத்துல ஸ்ரீ யாஜ்ஞவல்கியர் சொல்றாராம். இதெல்லாம் பிருகதாரண்ய உபநிஷத்து யாஜ்ஞவல்கியர் ஒரு பெரிய ஞானி. ஏன்னா யாஜ்ஞவல்கியர் ஜனகருடைய சபையில் இருந்தவர். எப்படி வசிஷ்டர் தசரதனுடைய சபையில் இருந்தவரோ அந்த மாதிரி யாஜ்ஞவல்கியர் தசரதனுடைய சபையில் இருந்தவர். சூரியனுக்கு இருபத்தோரு கருப்பு புள்ளிகள் இருக்கு அப்படின்னு அன்னைக்கே எழுதி வச்சார் சூரியன் மேலே. இன்னைக்கு சொல்ற ஆமா சூரியன் கிட்ட twenty one black dots are there அப்படின்னுட்டு. அது மட்டுமல்ல, பல விஷயங்களை சொன்னவர் யாஜ்ஞவல்கியர். யாஜ்ஞவல்கியருக்கு நல்ல சொர்ணாவூர்னு ஒரு இடத்துல மடம் இருக்கு, அவருடைய பெருமைகள் வேற. அப்படிப்பட்ட யாஜ்ஞவல்கியர் பிருகதாரிய உபனிஷ பிருகதாரண்ய உபனிஷத்துல சொல்லிருக்கார் அப்படின்னு. அந்த இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வளம் உண்டு. எது? இந்திரனும் பிரஜாபதியும் இல்லை, அஸ்வினி தேவர்கள் இருவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆக மொத்தம் முப்பத்தி முக்கோடி தேவர்கள். யாரா இருந்தால் நமக்கு என்ன சுவாமி, ரெண்டு பேர்ல என்ன குறைஞ்சு போயிடுறது? முப்பத்து முக்கோடி தேவர், முப்பத்து மூன்று தேவர்கள் தலைவர்கள். அவர்களை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோடி. கோடி அப்படின்னா என்ன அர்த்தம்னா சகஸ்ர சீருஷா புருஷ சகசிராட்ச சகசிரபாத் அப்படின்னா ஆயிரம் கால்கள், ஆயிரம் கண்கள், ஆயிரம் கலைகள், தலைகள். ஏதோ ஒத்து வரவே இல்லையா சுவாமி, இல்லையா? அப்படிதானே தோணும் நமக்கு. அப்படி அர்த்தம் இல்லை. அதாவது பியாண்ட் தௌசண்ட் அப்படிங்கிறத ஒரு ஏதாவது ஒரு நம்பர் குறிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக ஒரு தௌசண்ட்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு கோடி அப்படின்னு சொல்கிறது. முப்பத்து முக்கோடிங்கிறது ஒரு கோடி. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோடீஸ்வரர்கள். இந்த காலத்தில் பல கோட்டீஸ்வரர்கள் இருக்கா நம்ம ஊரில். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களே கப்பம் கட்டும். இந்த கப்பம் அப்படிங்கிறத கம்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பம் இம் இப்பானது விகாரம் அப்படிங்கிறது சொல்கிறது உண்டு. கம்பம் அப்படின்னா நடுக்கம். எப்போ கம்பம்னா நடுக்கத்தை கொடுக்கக்கூடியது, நடுக்கத்தை உடையதுன்னு அர்த்தம். அதை கொடுக்கக்கூடியது நடுக்கம், கப்பம். செப்பம்னா செம்மை, செப்பம் உடையாய் திரளுடையாய், முக்கரணங்களின் ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது செப்பம் அப்படின்னு. இப்படியாக இவையெல்லாம் எழுப்பி வினயத்துடன் மீண்டும் அழைக்கின்றனர் என்று இந்த பாசுரம் சாதிக்கிறது. அதாவது முப்பத்து முக்கோடி தேவர்களும் முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று, ஏன்னா சிங்கிளாக போவோம், எப்பயுமே தலைவர்களை தானே நம்ம வரவேற்போம், அவர்களுக்கெல்லாம் முன்னே சென்று பகவான் ஃபர்ஸ்ட் he is leading அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்டவன் நீ என்னது திரிகண நேர்மை, மூன்று கரணங்கள் உடையது நேர்மை, செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் அப்படின்னு சொல்றார். அதாவது மூன்று கரணங்கள் அப்படின்னா மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றும் ஒரே ஒன்றுபட்டு இருத்தல் அப்படின்னு அர்த்தம். மனமும் வாக்கும் பேச்சும் காயம் நம்ம உடல் செய்கையும் எல்லாமே ஒன்றுபட்டு இருக்கணும்.
ஒருமித்து இருக்கணும் அப்படிங்கிறது சொல்றது. பிரிவில் ஆற்றாமாட்டாத என் எங்களுக்கு அகங்கார மமகார, அதாவது அகங்கார மமகாரன்னா யான் எனது என்ற செருக்கு இல்லாமை நீக்கி எனக்கு என்ன கொடுக்கணும், ஞானத்தை கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறார். தந்து உன்னுடைய ஈஸ்வரனோடு எங்களை சேர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதா இந்த பாசுரத்தினுடைய அர்த்த விசேஷமாக விளங்குகிறது. இது சாதாரணமாக அர்த்த விசேஷங்கள் சொல்லக்கூடியதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கு. இதில் அந்த அவன் செய்யக்கூடிய ஆசிரித ரக்ஷணம் அப்படிங்கிறது செற்றார்க்கு இத்தியாதியாலே துஷ்ட நிகிரகணம் நிகிரகம் சொல்லப்படுகிறது. அவ்விரண்டு செயல்களுக்கும் வேண்டிய இரு குணங்களும் செப்பமுடையாய் திரளுடையாய். செப்பம் அந்த திரள், நடுக்கத்தை போக்கக்கூடியவன் அவன் எப்படிப்பட்டவன், முக்கரணம் ஒத்துமையை சொல்லக்கூடியவன். செம்பம் செப்பம் முக்கரணங்கள் அவன் பார்த்தோம். மனம் வாக்கு காயம்ங்கிறது. உக்கம் அப்படின்னா ஆலவட்டம் அப்படிங்க. நாராயணாய ஜானீஷே க்ஷாத்திரம் தர்மம் சனாதனம். இது என்னது சனாதனம் அப்படிங்கிறது என்ன சொல்றது? க்ஷத்ரம் தர்மம் சனாதனம் அப்படின்னு சொல்லக்கூடியதை எந்த தர்மத்தை நாம் சொல்லுகிறோமோ அந்த தர்மம் நான் நாராயணனானபடியாலே துஷ்டர்களை தண்டிப்பவனாவேன். எனக்கு எனக்கென்று ஒரு தர்மம் இருக்கிறது. அதாவது ரொம்ப சிம்பிள் சுவாமி, நாராயணன் எப்பயுமே சௌலபியன் சௌசீல்யன். அவங்கிட்ட போய் நம்ம சரணாகதி அப்படின்னு அடைஞ்சிட்டோம்னா காக்கக்கூடியவன். சில பேருக்கு என்ன தெரியல அப்படின்னா இந்த ஈகோ அப்படிங்கிறது இருக்கு. வம்பு பிடிச்சிட்டு வீம்பு பிடிச்சிட்டு நான் எனது அப்படின்னு இருந்துட்டு என்னால் இதை சாதிக்க முடியும், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது சுவாமி. இந்த உலகத்தில் நாம் பிறந்திருக்கோமே, எதை பண்ண முடியும்னு நினைக்கிறீர்? நம்மளால் ஒன்றையுமே சாதிக்க முடியாது. சின்ன விஷயங்களாகட்டும் பெரிய விஷயங்களாகட்டும் எதையுமே நம்மளால் சாதிக்க முடியாது. வேணும்னா ஒன்று ஒரு சில இடத்துல வேணா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம். மாற்றிக்கிறா இல்லையா? முகத்தை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கிறா, கையை மாற்றிக்கிறா, பிளாஸ்டிக் சர்ஜரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம். வேற எதையா மாற்ற முடியுமா நம்மளால்? நம்முடைய அங்க அவயங்களை மாற்ற முடியாது, மன குணத்தை மாற்ற முடியாது. அது குணம் என்பது கூட பிறந்தது, மாற்றவே முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கு சந்தர்ப்ப சூழ்நிலையில் வந்தால் நம்மை நாமே அறிவிருந்தால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்படியாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றார். செப்பமுடையாய் நிஷ்கபடமாய் ஆசிரிதர் விஷயத்திலே உபகரிக்கும் சுபாவமுடையவன். சுவாமி இதெல்லாம் அர்த்தமே புரியல. நிஷ்கலங்கமாய் ஆசிரித்த விஷயம் இதெல்லாம் என்ன சொல்றது இல்லையா? அதாவது நிஷ் அதான் எப்பயுமே அவனுக்கு வந்து வித்தியாசமே கிடையாதுன்னு சொல்ல வர்றார். நிஷ்கலங்கமாக ஆசிரித்த விஷயம்னா பகவான் வந்து பகவான் எதிர நிற்கிறான். ஒரு பக்கம் தன்னுடைய பாரியை தூக்கிச் சென்றவன், இன்னொரு பக்கம் தனக்கு தந்தையாக விளங்கக்கூடிய ஜடாயுவை கொலை செய்தவன். அப்படிப்பட்ட ராவணன் எதிர வந்து நிற்கிற போதே பகவான் என்ன பண்ணாராம், இன்று போய் நாளை வா அப்படின்னா. அவன் மனம் மாறாதா?
அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு போயிட்டு நாளை வா அப்படின்னு அவனையே சொன்னவர். அந்த அப்படிப்பட்ட சுபாவம் உடையவராம் பகவான். ஸ்ரீமத் ராமாயணத்தை சொல்லக்கூடிய மனசா பூர்வம் பூர்வம் ஆசாத்திய வாசா பிரதிகிரகித்தவான் அப்படின்னு சொல்றார். மனப்பூர்வமாக பெற்று செல்வதாக சொல்லி, அதாவது இந்த விஷயம் இப்படி சொன்னாரோ இல்லையோ, ஆனால் அங்கே வந்து பரதன் கேட்குறான், நீ ஆட்டுக்கு வந்துரு அப்படின்னு கூப்பிடுறானே, இவர் உண்மையாக பரதனுக்கு சொல்லிருக்கணுமே, என்ன சொல்லிருக்கணும், பரதனோட போயிருக்கணும் இல்லையோ, ஏன் பரதனோட போகலையா? அவனை சமாதானப்படுத்துறார். அவனுக்கு சில விஷயங்கள் புரியல. பின்னாடி கரதூஷணால் இருக்கா, மாரீசன் இருக்கா, மாரீசன் அப்பயே தப்பிச்சு போயிட்டான், மாரீசன் இருக்கான், வாலி இருக்கா, இவாளுக்கு எல்லாருக்கும் ராவணன் இருக்கா, கும்பகர்ணன் இருக்கா, இவாளுக்கெல்லாம் மோட்சம் தரணுமே, பரதா உனக்கு அதெல்லாம் புரியல அப்படின்னு அவனை சமாதானப்படுத்துறாராம். சமாதானப்படுத்தினோடனே பரதன் புரிஞ்சுக்கிறானா, இப்போ நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கச்சே இந்த பாதுகைகளை தாங்கள் திருவடி சம்பந்தப்படுத்தி எனக்கு கொடுக்கணும்னு கேட்டு அந்த பாதுகைகளை வாங்கிட்டு போறான் அப்படின்னு அவனுக்கும் நினைத்தடி சாதித்து கொடுப்பவன் பகவான். திருப்தி ஆயிட்டான் இல்லையா பரதன், அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவனாக அதையெல்லாம் நிஷ்கபடமாய் ஆசிரதர் விஷயத்திலே உபகரிக்கும் சுபாவமுடையவன் அப்படின்னு சாதிக்கிறார். இதைத்தான் சொல்றார், இவர்களே அவனை எழுப்புவார்கள், துயிலழ பாடுவான் என்று திருப்பள்ளி எழுச்சி சொல்கிறது. செப்பன்ன மென்மலை செவ்வாய் சிறுமருங்கில். நம்ம இப்போ கொஞ்சம் டீட்டெயிலிங்காக பார்க்கலாம். கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். முதல்ல முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று அப்படின்னு பார்த்தோம். முப்பத்து மூணு அப்படிங்கிற வார்த்தை இருக்கே, ஒரு விசேஷமான வார்த்தை சுவாமி. மூணு மூணு இந்த நம்பரில் நம்ம நியூமராலஜி தெரிஞ்ச வாழ்க்கை தெரியும். முப்பத்து மூணு அப்படிங்கிறது தாயாரனுடைய அனுகிரகம் பெற்ற நம்பர் முப்பத்தி மூணு அப்படிங்கிறது. முப்பத்தி மூன்று விஷயங்கள். இப்போ நம்ம திருமலையில் விமானம் இருக்குது, ஆனந்த நிலைய விமானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஆனந்த நிலையம் அப்படிங்கிறது இங்கிலீஷில் எழுதி நம்பர் போட்டேன்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நம்பர் இருக்குது. ஏக்கு ஒன்று, ஈக்கு அஞ்சுன்னு ஏதோ நம்பர் கொடுக்குறாளே, அந்த மாதிரி போட்டு டோட்டல் பண்ணோம்னா முப்பத்தி மூணுன்னு வரும். அப்போது முப்பத்து முக்கோடி அவர்கள் அமரர்களுக்கு அதிபதியாக முப்பத்து மூவா மூன்று அமரர்கள் அங்கே வந்து பகவானை சேவிக்கிறார்கள் அப்படிங்கிறது விசேஷம். மூன்றையும் மூன்றையும் கூட்டினா ஆறு அப்படிங்கிறது மகாலட்சுமியினுடைய நம்பர். அது என்ன சுவாமி ஆறு மகாலட்சுமி நம்பர்னா, நீங்கள் இன்னொரு விஷயம் பார்க்க பார்த்தா தெரியும். ஆறு அப்படிங்கிறது ஆறுதல் அடைதல் அப்படின்னு ஒரு அர்த்தம். நம்பரில் சொல்லச்சே ஆறுன்னு சொல்லச்சே மகாலட்சுமிக்காக உடைய நம்பர் ஆறு. ஆனால் ஆறாம் இடத்திலே ராகு இருந்தால் விசேஷம்னு சொல்கிறாலே, ராகு அப்படிங்கிறது ஆதிசேஷனுடைய விசேஷமாக சொல்லப்படுகிறது. ஆதிசேஷன் தான் ஜோதிஷத்தையே இந்த அங்கங்கள் ஆறு அங்கங்கள் உடையதில் வேதம், அதில் ஒரு அங்கமாக விளங்கக்கூடிய ஜோதிஷத்தை சொல்லக்கூடியதே, சொன்னதே, உபதேசித்ததே ஆதிசேஷன் தான் அப்படின்னு. அவனுக்கு பிரத்யட்சமான பிடித்தமான நம்பரும் ஆறு. ஆறாம் இடத்துல ராகுவும் பன்னெண்டாம் இடத்துல கேதுவும் ஆத்தி இருந்தாலுமே ஒரு ஜாதகம் வல்லமை படைத்தது அப்படின்னு சொல்லுவாள். இப்படி மகாலட்சுமிகரமானது அப்படின்னு சொல்ல வந்த முப்பத்து மூன்றுங்கிற வார்த்தையை முதல்ல ஆண்டாள் உபயோகிச்சிருக்கா. அந்த ஆனந்த விமானத்து விமானத்தினுடைய கூட்டுத்தொகையும் முப்பத்தி மூணு தான். ஏன்னா முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு தலைவரான முப்பத்து மூவரும் அங்கே வந்து பெருமாளை தினந்தோறும் சேவிக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடியவனே அப்படின்னு முப்பத்து மூவர் அமரருக்கு முன் சென்று மேலே செல்லக்கூடியவன் அப்படின்னு, அவர்களுக்கெல்லாம் முன் சென்றுன்னு என்ன அர்த்தம்? அனுகிரகம் செய்யக்கூடியவன் அப்படின்னு பெருமாளை திருமலையையும் இவள் மங்களாசாசனம் பண்றா ஆண்டாள் அப்படிங்கிறது நமக்கு புரியுறது. கப்பம் தவிர்க்கும் கலியே துயழ. கம்பம் அப்படின்னா துயர், கப்பம்னா துயர்னு அர்த்தம், நடுக்கம்னு அர்த்தம். கப்பம் தவிர்க்கிறதுனா துடைக்கிறது. துயழாய். கப்பம் அப்படின்னா கற்பம் அப்படின்னு ஒரு அர்த்தம். கற்பம் அப்படின்னா மூப்பு, அற்பம் அப்படின்னு ஒரு அர்த்தமாக சொல்லக்கூடியது. அதாவது வராமை, மூப்புன்னா மூப்பு வரக்கூடாது நமக்கு. மூப்புன்னா வயதாகி போய் வரக்கூடிய, இறப்புக்கு முன்னாடி வரக்கூடியது மூப்பு. அது வராமல் இருக்கணும். அந்த துயரை, கப்பம் எனும் துயரை தவிர்க்கக்கூடியவன் பகவான் அப்படின்னு சொல்றார். முன்னூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி வருட பிரமாணம். ஏ ஒரு நாள் முன்னூ நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி வருட பிரமாணம். ஒரு நாள் பிரம்மாவுக்கு என்னது நானூற்றி முப்பத்தி இரண்டு கோடி வருடங்கள். நீங்கள் அதை கால்குலேட் பண்ணி பார்த்தாலும் கலியுகம் இந்த யுகங்களெல்லாம் சேர்த்தெல்லாம் நம்ம பல சந்தர்ப்பங்களில் நானே கூட எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன் எப்படி அது கால்குலேட் பண்ணுறது, பிரம்மாவுக்கு ஒரு நாள் எப்படிங்கிறது நம்ம அதில் வருது நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி வருடங்களானது. இந்த கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் அப்படின்னா என்ன சொல்கிறான்னா கலி புருஷனை துயில் எழுப்புகிறாய். கலி அப்படின்னா ரெண்டு மூணு அர்த்தங்கள். கலி புருஷன்னு ஒரு அர்த்தம். கலி என்ன கலக்குவது, ஒலி எழுப்புவது அப்படின்னு ஒரு அர்த்தம். ஒலி எழுப்புவதுன்னா அந்த எழுச்சி, கலின்னா எழுச்சி அப்படின்னு. கலின்னா இன்னொரு வார்த்தை என்னன்னா பொலிவுன்னு அர்த்தம். வலிமை தரக்கூடியது, பொலிவாக விளங்கக்கூடியது. அப்படிப்பட்ட கலியே துயிலழாய் நீ ஏந்திருப்பாயாக அப்படின்னு தமிழில் ஒரே ஒரு பொருளுக்கு ஒரு வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. நாகம்னு எடுத்துட்டோம்னா மலைன்னு அர்த்தம், பாம்புன்னு அர்த்தம், யானைன்னு அர்த்தம், காளைன்னு அர்த்தம். இப்படியாக பல அர்த்தங்கள் ஒரே சொல்லுக்கு ஒரே வேர்டுக்கு இருக்கு. அப்படி கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் ஏந்திருப்பாயாக அப்படின்னு சொல்றார். செப்பமுடையாய் திரளுடையாய். செப்பம்னா நம்ம பார்த்தோம், செப்பம் அப்படிங்கிறது முக்கரணங்களின் ஒற்றுமைன்னு பார்த்தோம். இணக்கம் அப்படின்னு அர்த்தம். செப்பம்னா இணக்கம். அந்த முக்கரணங்களை நடுவா நடுநிலையாக விளங்கக்கூடியது அப்படின்னு. செப்பமுடையாய் திரளுடையாய் அப்படின்னா இந்த ஆழ்வார்களில் சொல்லச்சே சொல்லுவார் இவர், திருத்தி பணிகொள்வான் அப்படின்னு.
செப்பனிடுவான் அப்படின்னு சொல்லச்சு ஆழ்வார் வாக்கு. திருத்தி ஒரு ஆச்சாரியனை பற்றி சொல்ற போது திருத்தி பணி கொள்வான் அப்படின்வா, செப்பனிடுவான்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம ஒரு நிலத்தை சொல்லுவதற்கு அதை திருத்தி செப்பரேட் பண்றது, சரி பண்றது, அதற்கும் செப்பனிடுதல் அப்படின்னு அர்த்தம். இந்த திருத்தி பணிகொள் அப்படின்னா ராமாயணத்துல சொல்லச்சு செப்பமுடையாய் நீ திரளுடையாய். திருத்தி பணிகொள்வதை நீ செஞ்சிருக்க, அது என்ன செஞ்சிருக்க அப்படின்னா நீ அதை செய்திருக்கிறாய். எங்க செஞ்சிருக்க? ராமாவதாரத்துல செஞ்சிருக்க. யாரை நீ செப்பமுடையாய் ஆக்கியிருக்க? நீ திருத்தி பணிகொள்ள எங்க ஆக்கியிருக்க அப்படின்னா ராமாயணத்துல பார்த்தா குகன், விபீஷணன், சுக்ரீவன் இவர்களையெல்லாம் திருத்தி மனதளவிலே அவனை பார்த்த, ராமனை பார்த்த நோக்கத்திலேயே ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு, ராமலட்சுமணனை பார்க்கச்சே இறங்கி வரச்சே ஒரு அந்தணன் வேதம் கொண்டு தானே வேடம் கொண்டு தானே இறங்கி வர்றார். ஆனால் ராமலட்சுமணனுடைய கண்களை பார்க்கிற போது அவருக்கு அந்த வேடம் கலைந்து நான் இல்லை, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிடுறார். அந்த மாதிரி திருத்தி பணிகொள்ளக்கூடியவன் ராமாயணத்துல. அது மட்டுமல்ல, மோட்சத்திற்கு அனைவரையும் அழைத்து சென்றவன் ராமாயணத்துல. சரி, மகாபாரதத்தில் வரும். மகாபாரதத்தில் அத்தனை பேரையும் இப்போ ராமாயணத்தில் மட்டும்தான் டைம் கொடுத்துருக்காரா, இன்று போய் நாளை வான்னு சொல்லியிருக்காரா? இல்லை, அர்த்தம் இல்லை. சிசுபாலன் தொண்ணூத்தொம்பது தடவை ஏறான். ஆ பரவாயில்ல போ, பரவாயில்ல போ, நீ இப்போ ஏன் நிறுத்துவியா அப்படின்னு கேட்குறாரு. ஆஹா, நான் நிறுத்த மாட்டேன். அதே மாதிரி துரியோதனட்டு தூது போறார். மற்றவாளை அனுப்பிச்சா தானே தூது போகணும் அண்டி அப்படின்னு பாண்டவர்களுக்காக தானே தூது போறார். அவரால் தான் மகாபாரத போர் வந்ததுங்கிறது வேற விஷயம். ஆனால் அது யாருக்கு நன்மை யாருக்கு தீமை அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியாது இல்லையா? அந்த அந்த போரினுடைய விளைவினால் வந்தது. அந்த இப்படியாக மகாபாரதத்திலையும் மோட்சம் தர வேண்டி கேட்டவர்களுக்கெல்லாம் மோட்சம் கொடுக்க வேண்டி அவர்களை திருத்தி ஏற்றுக்கொள்வதற்காக அவதாரம் எடுத்தவன். கலியுகத்தில் நாமஸ்மரணை தான் பல முறை விண்ணப்பம் செய்ய வேண்டிய ஒரு இதில் கோவிந்தா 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 என்ற நாமஸ்மரணை செய்வோய்மையானால் எனது செப்பமுடையாய் திரளுடையாய், அந்த நீ ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறாய், நீ அந்த திரளுடையவனாக இருக்கிறாய். திரள் அப்படின்னா திரளுடையாய், தைரியமுடையாய், வெற்றியை தந்தவன், வெற்றியை உடையவன். திரள் அப்படின்னா ஒரு உபாயமுடையவன், ஒளி உடையவன் அப்படின்னு அர்த்தம். வலிமையுடையவன், திறனுடையவன். அது தவிர இந்த அனைத்துமே உடையவனாம் கிருஷ்ணன். கீதையில அத்தனை விதமாகவும் தன்னை காட்டிக் கொள்கிறான் இல்லையா? ஒரு பக்கம் பாஞ்சஜன்யம் என்ற சங்கை எடுத்து ஊதுகிறான். வேற யாரும் அப்படியே மயங்கி உட்கார்ந்துருக்கா அந்த சங்க நாதத்தை கேட்டு. மற்றவெல்லாம் எல்லாரும் ஊதுறா, எடுத்த கௌரவர்கள் ஊறச்சு எல்லாரும் சங்க ஊதுறா. ஆனால் கிருஷ்ணன் பாஞ்சஜன்யம் எடுத்து ஊறச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஊதிட்டு வரான். அது மட்டும் இல்லை, கிருஷ்ணனுடைய அந்த தைரியமாகட்டும், வெற்றியாகட்டும், உபாயமாகட்டும், தூது போகிற சந்தர்ப்பத்திலே ஆகட்டும், மற்ற பல சந்தர்ப்பங்களில் குந்தியை சந்திக்கும் போதும் அல்லது அவர்களுக்கு காட்டிலே உதவும் போதும் உபாயம் அப்படி தெரிந்தவன் பகவான். செற்றார்க்கு விப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். வெப்பம் அப்படின்னா செற்றவர்கள்னா பகைவர்கள்னு தெரியும். வெப்பம்னா ஒரு விதமான நடுக்கம். அது நடுக்கம் எதை கொடுக்கிறது? வெப்பம் எதை கொடுக்கும்? நடுக்கத்தை கொடுத்து வியர்வையை கொடுக்கும். வியர்வையை கொடுக்கக்கூடியவன் வியர்வை. வெப்பம் அப்படின்னா ஒரு பக்கம் நடுக்கம், வியர்வையை அளிக்கக்கூடியவன் அர்த்தம். திரளுடையவன். செப்பம் கொடுக்கும், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் அப்படிங்கிறார். வெப்பம் அப்படிங்கிறது நீங்க ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா வெப்பம் கொடுக்கக்கூடியது இரண்டு விஷயங்கள். ஒன்று சூரியன், சூரியன்கிட்டேருந்து வரக்கூடியது. அந்த மற்ற கிரகங்கள் அனைத்துமே அவனுடைய ஒளிப்பட்டு தான் இருக்குன்னு. இன்னொன்று வெப்பம் கொடுக்கக்கூடிய இன்னொன்று எது? செவ்வாய். செவ்வாய் வெப்பம் கொடுக்கக்கூடியது. அதே விஷயத்துல உணர்ச்சியை கொடுக்கக்கூடியது அப்படின்னா குரு, உணர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இப்போ உஷ்ணம் கொடுக்கக்கூடியது. இது எல்லாமே எதை சொல்லுகிறது அப்படின்னா உனக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும், ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கக்கூடியது. வெப்பம் அப்படிங்கிறது என்ன? ஒரு ரிக்ரியேஷன், உள்ளே இருப்பதை வெளியில் கொண்டு வருவது, அதானே வியர்வை. உள்ளுக்குள்ளே இருந்தது தானே வியர்வை. இப்படியாக உன்னுடைய திரளை வெளியிலே கொண்டு வருவது வெப்பம் கொடுக்கும் விமலா நீ துயிலழா ஏந்திரு அப்படின்னு சொல்றார். அதற்கு அடுத்தது ஊக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனே. இது குறில் நெடிலானது விகாரம் அல்லது நீட்டல் குறுக்கம், குறுக்கல் விகாரம்னு சொல்லுவாள். நம்ம நிறைய இதை இலக்கண இது நிறைய அனுபவிச்சிருக்கோம் இந்த இலக்கியத்தில். அதுவும் எஸ்பெஷலி ஆண்டாளுடைய பாசுரத்தில் நிறைய இலக்கணங்கள் வருது. ஊக்கமும் அப்படிங்கிறது, ஊக்கமும் அப்படிங்கிறார். ஊக்கம் உம், ஊக்கம் அப்படிங்கிறது ஊக்கத்தை குறைச்சிருக்கலாம். ஆனால் பெருமாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆலவட்டம் அப்படின்னு சொல்லுவார். ஆலவட்டத்தையும் அது தட்டு ஒளி உம், ஊக்கமும் தட்டு ஒளியும் அப்படின்னு ஒளியுள்ள தட்டான கண்ணாடியை ரெஃப்ளெக்ட் பண்ணக்கூடிய பகவான் வந்து வெரி சிம்பிள் சுவாமி. நாம் என்ன நினைக்கிறோமோ, நீ என்ன கேட்கணும், என்ன விரும்புகிறாயோ அதை கொடுப்பதற்காக உள்ளவன், அவ்வளவுதான். நீ எதை கேட்கிறாயோ அதை கொடுப்பதற்கு சித்தமாக இருப்பவன். எனக்கு வந்து நல்ல தேக ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா தேக ஆரோக்கியத்தை கொடுப்பான். சம்பத்து வேணும், பணம் வேணும்னா பணத்தை கொடுப்பான். அவனிடம் அதற்கான எதை கேட்கிறோமோ அப்படின்னா எது கொடுக்கும்? கண்ணாடி தானே அதை நம்மளை நாம் கேட்டதை திருப்பி நம்மளை காமிக்கும். அப்படிப்பட்டவன் தட்டு ஒளிவும் ஒளியுள்ள தட்டான கண்ணாடியை போன்றவன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஊக்கமும் தட்டொழியும் தந்து உன்மலான. ஊக்கம்னா அகைன் நம்ம பார்த்தோம் வெப்பம் அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. ஊக்கம்னா வெப்பம். வெப்பம் எதற்கு கொடுக்கணும்? டல்லா இருக்கிற போது ஒரு சுறுசுறுப்பை கொடுப்பது வெப்பம் தான், ஹீட் இல்லையா? மார்னிங் சூரியன் வந்த உடனே மலர்கள் எல்லாம் மலர்கிறது அப்படின்னா அந்த வெப்பத்தினால உண்டானது. வெப்பம் ஒரு நமக்கு எழுச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஊக்கம், அந்த ஊக்கத்தினுடைய ஊக்கம்னா நீட்டம். காற்று, வரவு, விசிறி, கண்ணாடி, இப்படியாக பல சொற்கள். தட்டொளி தந்து உன் ஊக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனே. இது ஈகார குறுக்கம் அப்படிங்கிறார். தட்டு ஒளி, தட்டி ஒளி, தட்டி எழுப்பக்கூடியது, தட்டி திரும்பி வரக்கூடிய ஒளி, திருப்பி அனுப்பக்கூடியது அப்படின்னு அர்த்தம், கண்ணாடின்னு அர்த்தம். போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். போற்றி அப்படின்னா போற்றி புகழ்ந்து பாட, போற்றிட, போற்றி புகழ்ந்து பாட நாம் வந்திருக்கிறோம், எனக்கு வந்து நீ அதை அருள் செய்வாய். இப்போ இதே தான் நம்ம இந்த இதே ஆழ்வார் பார்த்தோம்னா அடுத்து வரக்கூடிய பாசுரங்கள்ல அன்றி உலகம் அளந்தாய் அடி போற்றி இப்படின்னு போற்றி போற்றி போற்றின்னு இப்போ தமிழ் எல்லாரும் சொல்கிறாளே, நமஹா அப்படிங்கிறது இல்லாமல் போற்றின்னு சொல்லுங்க. இதே மீனிங் தான். எல்லாமே நம்முடைய மனசில் என்ன நாம் நினச்சிட்டு இருக்கோமோ அதை கொடுக்கக்கூடியவன் இறைவன் அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். இப்படியாக இப்போதே எம்மை நீராட்டேலும், இந்த க்ஷணமே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதில் ஒரு சின்ன தத்துவார்த்தத்தை விளக்கிறார் ஆண்டாள். சரணாகதின்னு நீ பண்ணிட்டேன்னா இப்போதே உங்ககிட்ட இருக்கிற அத்தனை விதமான கெட்ட நல்ல குணங்களும் போய்விடும். இப்போதே நீ வந்து ஃப்ரெஷ் ஆயிடுவ. பகவானுடைய திருவடி சம்பந்தம் படுவதற்கான, பகவானுடைய திருவடியை சேருவதற்கான அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு இப்போதே வந்துவிடும். அதுதான் அந்த சரணாகதியினுடைய தத்துவம். பரநியாசம் பண்ணிக்கிறது, சரணாகதி பண்ணிக்கிறதுனுடைய தத்துவமே அதுதான். அது உனக்கு இப்பொழுதே நீ உனக்கு நீ வந்து டவுட்டே வேண்டாம். எப்போ கிடைக்கும், நாளை கிடைக்குமா, நாளைக்கு கிடைக்குமா, இன்னும் எனக்கு இந்த நான் பாவங்கள்லாம் வச்சுருக்கேனே, புண்ணியங்கள்லாம் வச்சுருக்கேனே, எல்லாம் செலவழிப்பேனா, அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், இப்படியெல்லாம் நீ நினைக்கவே வேண்டாம்ப்பா. மனப்பூர்வமாக நீ எப்பொழுது பகவானை ஏற்றுக்கொள்கிறாயோ அந்த க்ஷணத்திலேயே பகவான் உன்னை ஏற்றுக்கொள்வான். ஸ்ரீயப்பதியான நாராயணன் உன்னை ஏற்றுக்கொள்வதற்காக சித்தமாக காத்திருக்கிறான் அப்படிங்கிறது ஒரே ஒரு பாஸ் அர்த்தம்தான். இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். நீராட்டேல்னா அநேகமாக நீராட்டேல் அப்படிங்கிறது ஒரு வாச வாசகம். அகத்தூய்மை புறந்தூய்மை அப்படின்றது. புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும்னு ஆழ்வா இது திருவள்ளுவருடைய வாக்கு. நீரான் அமைவதுன்னா நம்ம வெளியில் இருக்கிற அழுக்க நீர் விட்டு நம்ம வந்து அதை வந்து அலம்பி விடலாம் இல்லையா, அந்த அழுக்கை போக்கி விடலாம் அப்படிங்கிறது வெளியில் இருக்கக்கூடிய அழுக்கு. உள்ளே இருக்கணும்னா பகவானுடைய ஸ்மரணை, நாமஸ்மரணை நம்மை அது அழுக்கை போக்கிவிடும். அதுதான் சொல்றா, இப்போதே எம்மை நீராட்டேலோ, அழுக்கையெல்லாம் எடுத்து விட்டு எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய், எழுந்திரு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக சொல்றா. அடுத்த பாசுரம் ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப. அதாவது நம்ம இப்போ பாசுரம் பார்த்தோம், இந்த க்ஷணம்தான் அப்படிங்கிறது. இப்போ ஒரு ரெண்டு பாசுரங்களுக்கு முன்னாடி பார்த்தோம், பகவான் வந்து கர்ணனிட்ட கிருஷ்ணனே எடுக்கிறான் அப்படிங்கிற போது, கேட்குறான் அப்படின்ற போது எதிர்காலத்தையும் சேர்த்து அப்படின்னு அந்த மாதிரி இதில் எதிர்பொங்கி மீதளிப்ப அப்படின்னு பாடுற. அடு அடுத்தது பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.